Hi guys, ஒரு காளான் பண்ணையில் ப்ரோ காளான் எத்தனை நாளில் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. ப்ளஸ் இந்த காளான் பண்ணை போட்டால் ப்ராஃபிட்டா ப்ரோ அப்படின்னு எல்லோரும் கேட்குறீங்க. ஸோ வாங்க நான் உங்களுக்கு அதுக்கான ப்ரூஃபை காமிக்கிறேன். காளான் வரதுக்கு எத்தனை நாள் ஆகுனா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நாளுக்குள்ளேயே உங்களுக்கு காளான் வந்துடும். அதாவது இருபதாவது நாள் பத்தொம்போதாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஸ் அடிக்கும். இருபத்தி ஓராவது நாள் நீங்கள் மஷ்ரூம் பறிக்கிற ஸ்டேஜில் வந்துடும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா விதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் குவாலிட்டியாகவும் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக ப்ராப்பராக டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாவது நாளில் கூட சம்டைம்ஸ் வரும். ஸோ என்னை கேட்டால் மஷ்ரூம் ஃபார்ம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப பெனிஃபிட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு இருபது இருபத்தி டு இருபது டு இருபத்தி ஓராவது நாளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி தான். உங்களுக்கு எந்த பிஸ்னஸில் இவ்வளோ குயிக்காக நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்னு நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சாலும் கால் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ டவுட் இருந்துச்சுனாலும் கால் பண்ணுங்க கமெண்ட். ஸோ நம்ம மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடாக ஏ டு ஜெட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட மஷ்ரூம் ஃபார்ம் ட்ரைனிங் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சீடும் அவைலபிள் இருக்குது. சீடு தேவைப்படுறீங்க, ட்ரைனிங் தேவைப்படுறீங்க, கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.